8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோவில் இது. இந்த கழுகுமலை வெட்டுவான் குடைவரை கோயில். கழுகுமலை வெட்டுவான் குடைவரை கோவில் ஒரே பாறையில் வெட்டப்பட்டிருப்பதால் இது வெட்டுவான் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. மாறன் சடையான் என்ற பாண்டிய மன்னன் இந்த கோவிலை கட்டியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை என்ற இடத்தில் இது அமைந்திருக்கிறது. இன்னும் சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் கோவில்பட்டியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பழமையான கோவில்களில் மிக சிறிய கோவில் இது. ஒரு தனி கோவில் எப்படியெல்லாம் கருவறை, அர்த்த மண்டபம் என்று அமைக்கப்படுமோ அதுபோலத்தான் ஒற்றை பாறையில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. பாருங்க எவ்வளவு சிறப்பா இருக்கு. மலையை குடைந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவிலை அங்கிருக்கக்கூடிய மலையிலிருந்து பார்த்தால் கூட தெரியாதாம். ஏன்னா பெரிய மலையை பா வடிவில் உடைத்து அதற்குள் உளி வைத்து மேலிருந்து கீழாக குடைந்து கட்டியிருக்கிறார்கள். தலைகீழா கட்டப்பட்டிருப்பதால் இந்த கழுகுமலை வெட்டுவான் கோவிலினுடைய ஸ்பெஷாலிட்டி அதாங்க. சரியா, தலைகீழாக கட்டப்பட்டிருப்பதுதான் இதனுடைய சிறப்பம்சம். முதலில் கோபுரம், அதுக்கப்புறம் சிற்பங்கள், கருவறை, அடித்தளம், இப்படி ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து கட்டப்பட்டிருக்கிறது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவகன்னியர், பூதகணங்கள் என ஏராளமான சிற்பங்கள் அழகான அந்த கலை நுணுக்கத்தோடு செதுக்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பா இது வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய ஒரு கோவில். தென்னிந்தியாவினுடைய எல்லோரா என்று போற்றப்படக்கூடிய கோவில் கழுகுமலை வெட்டுவான் கோவில். ஆச்சரியமாக இருக்கும். தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறது, அஸ்திவாரமே இல்லாமல். வியப்பான ஒரு தகவல் இல்லையா? தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.